ஆனந்தமும் செல்வ செழிப்பும் மன நிம்மதியும் ஒவ்வொரு தனி மனிதனின் மிக முக்கியமான வாழ்வியல் தன்மை. இந்த மாதிரி அற்புதமான வாழ்க்கையில தான் நம்ம வாழ்ந்துட்டு இருந்தோம். தெரிந்தோ தெரியாமலோ கஷ்டத்தோடு, நஷ்டத்தோடு, கடன் பிரச்சனையோடு, கவலைகளோடு, பணத்தடையோடு வாழ்ந்துட்டு இருக்கோம். நீங்க செல்வ செழிப்பான வாழ்க்கையை உருவாக்க வேண்டுமா? பணத்தடையை சரி செய்து, கடன் பிரச்சனையை சரி செய்து வாழக்கூடிய வாழ்க்கையை செல்வ செழிப்பான வாழ்க்கையை மாற்ற வேண்டுமென்றால் வரும் பிப்ரவரி நான்காம் தேதி மதுரையில் நடைபெறக்கூடிய தன்னை உணர்ந்து தரணியை வெல்லும், கடனை தீர்த்து பணத்தை பெருக்கும் மன நிம்மதியான வாழ்க்கையை அபரீதமாக தரக்கூடிய பணவளக்கலை பயிற்சியில வந்து கலந்துக்கங்க. பதினைந்து ஆண்டுகளாக பல நாடுகளில், பல ஊர்களில், பல மனிதர்களின் வாழ்க்கையில் மாற்றத்தை தந்த பணவளக்கலை பயிற்சி வகுப்பு பிப்ரவரி நான்கு மதுரையில் நடக்குது. இந்த ஒரே ஒரு நாள் பயிற்சியை நீங்க வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான காரியத்தடைகள், செல்வத்தடைகளை சரி செய்யக்கூடிய பல சூட்சமமான ரகசியங்களை உங்களுக்கு கற்றுத்தந்து, குபேர தீட்சை தந்து, மணி ஹீலிங் மணி ரேகி செய்து வரக்கூடிய நூறு நாட்களுக்குள்ள உங்க வாழ்க்கை செல்வ செழிப்பான வாழ்க்கையை உருவாக்கக்கூடிய பல ரகசியங்களை நான் நேரடியாக சொல்லித்தர வர இருக்கின்றேன். பயிற்சியில கலந்து கொள்ளுங்க. உடனடியாகவே உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரும் பிரச்சனைகள் காணாமல் போகும். உங்கள் வாழ்வை உன்னதமாக மாற்றக்கூடிய பண வளக்கலையில் கலந்து கொள்ள கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். பிப்ரவரி நாலு முதல் நீங்கள் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் உங்கள் வாழ்வில் நிம்மதியுடன் முன்னேற முடியும். வாருங்கள், வளம் பெற்று நலம் பெற.
பேர் சிவகுமார். சாரோட கிளாஸ் முதல்ல ரெண்டாயிரத்தி பதினேழு டிசம்பர் ரெண்டில் மீட் பண்ணேன். அப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடி ரூபா கடை. என்ன பண்ணுறதுனே தெரியல. டெய்லி ஒரு முந்நூறு பிரச்சனை. ஃபைனான்ஸ் ஒரு ஏழு ஃபைனான்ஸ் வச்சுருந்தேன். சீட்டு ஒரு ஐம்பது சீட்டு எடுத்தேன். எல்லாம் அந்த டிமானிட்டேஷன் அப்போ எல்லாம் எதுவும் கலெக்ஷன் ஆகல, பெரிய பிரச்சனை பண்ணேன். சாப்பிட்டு முத முதல் அப்போ தான் அட்டன் பண்ணுறேன். அப்போ ஒரு அஞ்சு பேர் தான் கிளாஸில் இருக்கிறோம். முத முதல் சேலத்தான் அஞ்சு ரோடு ஆஃபீஸில் இருக்கேன் சார், நம்ம ஆஃபீஸில். அப்போ தான் அட்டன் பண்ணுறேன். அப்போ தான் முத முதல்ல இவர் சொன்னதெல்லாம் ஒவ்வொன்றா ஃபாலோ பண்ணி இன்னைக்கு கிட்டத்தட்ட அக்ஷயம் நான் ஆனந்த ரகசியம் ஒன்று ஊட்டியில் பண்ணார். முத முதல் எங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு பேட்ச். அதில் போய் கலந்துக்கிட்டு கிட்டத்தட்ட கரெக்டாக ஒன்றரை வருஷத்தில் ரெண்டு கோடியாக அடைச்சிட்டேன். பூராத அமௌண்ட்டு இன்னைக்கு மாதம் அஞ்சு லட்ச ரூபா சம்பாரிச்சிட்டு வரேன். மாதம் அஞ்சு லட்ச ரூபா இன்னைக்கு சம்பாரிச்சு நல்லா வெல் செட்டில் ஆகிட்டேன். ரெண்டு கார் வாங்கிட்டேன். ஏற்கனவே கார் தான் வச்சு தான் நான் இடையிலலாம் கொடுத்துட்டேன். இப்போ ரெண்டு கார் வாங்கிட்டேன். ஆஃபீஸ் போட்டிருக்கேன். நிதி லிமிடெட் நிறுவனம் ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ பிஸ்னஸ் நல்லா போயிட்டு இருக்கு. மாதம் அஞ்சு லட்ச ரூபா சம்பாரிச்சுக்கிறேன். சார் சொல்கிறதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிறேன். இதில் என்ன ஆகுதுன்னா, எனக்கு ஆல்ரெடி ஒரு இருபதாயிரம் கஸ்டமர் இருந்தாங்க. அவங்கெல்லாம் எதுவுமே பண்ண முடியல, மாற்றி மாற்றி கடை வாங்கி வச்சதுனால. சார் வந்து ஆனந்த ரகசியம் கிளாஸில் ஐம்பது பேரை ஃப்ரெண்டை பிடிச்சி இது வரைக்கும் அவங்கள வச்சு தான் பிஸ்னஸே பண்ணிட்டு இருக்கேன். வேறு யாரும் இல்லை. கிளாஸுக்கு வந்து எங்களை மட்டும் ஒத்து மட்டும் பிஸ்னஸை வச்சு தான் கஸ்டமர் வச்சு இது வரைக்கும் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். அவங்க பழைய கஸ்டமர் நான் தொடவே இல்லை.
அதனால என் வாழ்க்கையில மிக சார் படிச்சது மிகப்பெரிய ஒரு இது. அவர் சொல்றத ஒரு ஒரு பர்சன்ட் தான் ஃபாலோ பண்ணேன், முழுசாலாம் ஃபாலோ பண்ண வெறும் ஒரு பர்சன்டேஜ் தான் ஃபாலோ பண்ணேன் இந்த லெவலில். அதனால தான் ஒரு நாலஞ்சு டைம் டெய்லி ரெண்டு மூணு வருஷமா அவரை இது பண்ணவே முடியல. சரி, எப்படியோ அட்டன் பண்ணிட்டு அவசரமே வந்தேன். நான் பண்ணி சார் பார்த்துட்டு நன்றி சொல்லிட்டு போகணுன்னு அவசரமே வந்தேன்.
ரைட்.
Thank you.